வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. ஈடிக்கு இடியை இறக்கிய நீதிமன்றம் ஈடிக்கு வந்து மரியாதையே போச்சு அப்படின்னு பலவிதமான விஷயங்கள் நான் பேசியிருக்கோம். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஈடிக்கு இடியை மட்டும் இறக்கல, அதாவது இடி ஒருவர் மீது, அதுவும் குறிப்பாக காங்கிரஸுக்கு சம்பந்தப்பட்ட ஒருத்தர் மீது வழக்கு போட்டு இப்போ நீதிமன்றம் என்ன சொல்லுது, நீங்கள் வழக்கு போட்டது மட்டும் இல்லை, அவர் பண்ணது தப்பு, இடி அதிகாரி உங்களை சர்ச் பண்ணது தப்பு, அதற்காக உடனடியாக இடி அதிகாரி மேலே வழக்கு போடுங்க. பார்த்தா சஸ்பெண்ட் வரைக்கும் போயிரும் போலக்குது. அதாவது இடி அதிகாரிகள் அப்படிங்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக நடந்துக்கணும். யார் மேலே வேணால் கேஸ் போடலாம் பிஜேபி நினச்சா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ சொன் ஆனால் இடியில் ஒரு சரத்து உண்டு, என்னன்னா இடி அதிகாரிகள் ஒருவர் மீது வழக்கு போட்டால் அது தப்புன்னு முறை தவறி போட்டிருந்தா ரெண்டு வருடம் வரைக்கும் கடுங்காவல் தண்டனை. இப்போ காவல்துறைக்கு ஒரு அதிகாரம் இருக்கும், சிபிஐக்கு ஒரு அதிகாரம் இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு அதிகாரம் இருக்கும். ஆனால் இடிக்கு உள்ள அதிகாரம் என்னன்னா, நம்மளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா, யாராவது ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அவர் நிரூபிக்கணும் நான் வந்து குற்றமற்றவர்னு. அது ரொம்ப கஷ்டம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே நேரத்தில் ஹை ரிஸ்க்கு, இப்போ இந்த ரிஸ்கில் மாட்டிக்கிட்டாங்க. நீதியரசரே சொல்றார், இல்லை இல்லை நீங்கள் வந்து அவங்க மேலே வந்து இது பண்ணுங்க. ஏமன் சதானந்த கவுடா அவர் தான் சொன்ன நீதியரசர் பேர். இன்னும் குறிப்பாக சொன்னால் என்ன வழக்கு, ஏற்கனவே வந்துங்க கர்நாடகத்தில் பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. எப்படியும் சித்தராமையாவுக்கு குடைச்சல் கொடுக்கணும், மூடா கேஸு மூடா கேஸுன்னு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் காலையிலே நம்ம சொன்னோம், டி கே சிவகுமாருடைய வழக்கு சிபிஐ என்ட்ரு ஆகக்கூடாது அப்படின்னு போட்ட வழக்கு, சிபிஐ என்ட்ரு ஆகணும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி எம்எல்ஏ வழக்கு போட்டு உச்சநீதிமன்றம் உங்களுக்குலாம் வேறு வேலை இல்லையாப்பா, வேலையை பார்ப்பான்ட்டாங்க. எம்எல்ஏ மக்களுக்கு சேவை பண்ணுங்க, இந்த மாதிரி விளம்பரத்துக்கு தேடிக்காதீங்கன்ட்டாங்க பிஜேபி. அப்போ டி கே சிவகுமாருக்கு ஒரு நிம்மதி. அதே மாதிரி மூடா கேஸில் வந்து சித்தராமையாவுக்கு பிரச்சனை, இப்போ போயிடும் அப்போ போயிடும். உண்மையிலேயே சொல்கிறேன், கர்நாடகாவில் சித்தராமையாவுக்கு நல்ல பேர். அதையும் தாண்டி தான் கடைசி எலெக்ஷன் சொல்லிட்டார் அவர். இவங்க தேவையில்லாமல் ஒழுங்காக காங்கிரஸில் உட்கட்சி போர்ஸில் இருக்கிறது உண்மைதான். ஆனால் பிஜேபி ஒரு கணக்கு போட்டுச்சு, வேற மாதிரி நடந்து போச்சு இப்போ கணக்கு. சித்தராமையாவுக்கு இதனால மரியாதை தான் கூடுது. அவங்க மனைவிக்கு மூடா, உங்களுக்கு தெரியும், அந்த வீட்டு மனை ஒதுக்குனது திருப்பி கொடுத்துட்டாங்க. திருப்பி கொடுத்தவொடனே என்ன ஆச்சுன்னா, மைசூர் நகர மேம்பாட்டு ஆணையம் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு புதுசாக ஒரு பதினாலு இடம் கொடுக்குறாங்க மனை. இதில் பார்த்தீங்கன்னா கொடுத்தது யாருன்னா துரேசா, அவர் தான் அந்த அமைச்சர், மைசூர் நகர மேம்பாட்டுத்துறை அமைச்சர். இப்போ என்ன சிக்கல்னா, துரேசாவையும் அந்த சித்தராமையா மனைவி பார்வதி ரெண்டு பேரையும் ஆஜராக சொல்கிறாங்க நீதிமன்றத்தில். ரெண்டு பேரும் ஆஜராகி சொல்கிறாங்க, இல்லைங்க, அதாவது இந்த இடம் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஈடி வைக்கிற வாதம் என்னன்னா, இல்லை இல்லை இவங்களுக்கு கொடுத்த இடத்துடைய சந்தை மதிப்பு அதிகம், நிறையா ஏற்கனவே ஒரு மனையை கொடுத்துட்டாங்கல்ல, அதுக்கும் இதுக்கும் ஈக்குவல் இல்லை, இது அதிகமாக இருக்குன்ட்டு. சரிங்க, அதிகமாக இருக்குது, இல்லை பணம் பரிமாற்ற வழக்கு எங்கேருந்து வந்தது அப்படின்னு கேட்குறாரு நீதியரசர். இந்த வழக்கை வந்து நான் இன்னொரு நாளுக்கு ஒத்தி வைக்கிறேன்ட்டார். இது போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பிரச்சனை, மைசூர் நகர மேம்பாட்டு ஆணையர், முன்னாள் ஆணையர் நடேஷா, அவர் வீட்டில் இடி சோதனை நடந்தது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
அப்போ காங்க கரெக்டாக வந்து பிஜேபி ஆட்சி முடிய போகிற நேரம் சோதனை நடத்தி என்ன பண்ணுறாங்க, ஒரு செல்ஃபோனு, லேப்டாப்பு, அவர் டிவிடி என்னமோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த செல்ஃபோனில் இருக்கக்கூடிய எல்லா தரவுகளையும் இவங்க வந்து டவுன்லோட் பண்ணுறாங்க. அப்போ இடி வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. சந்தேகத்தின் அடிப்படையில் மைசூர் நகர மேம்பாட்டு ஆணையராக இருந்த நடேசா வீட்டுக்குள்ளே என்ட்ராகி பணப்பரிமாற்றம் நடந்ததா இல்லையான்னு தெரியல, சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணை பண்ணி அவரை வாக்குமூலம் வாங்க வைத்து அவற்றிருந்து அந்த தரவுகளை எடுத்தது தனி மனித உரிமைகளை மீறிய செயல்னு இடி உச்ச நீதிமன்றம் நீதிமன்றம் சொல்லுது. அதையும் தாண்டி நீதியரசர் ஏமன் சதானந்த கவுடா சொல்றாரு, கர்நாடகா நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் என்ன சொல்றாருன்னா, ஒரு இடி வந்து ஒருத்தர் வீட்டுக்கு சந்தேகத்தின் அடிப்படையில் போக வேண்டியது, போய் அவங்க கிட்ட இருக்க டீட்டெயிலாம் வாங்க வேண்டியது, அதுக்கப்புறம் அவங்கள மிரட்டி கையெழுத்து வாங்க வைக்க வேண்டியது, வாங்கி அவரை உள்ளே தள்ளிட்டு கேஸ் போட வேண்டியது. கேஸ் இழு இழுன்னு இருக்கும், ஒரு ஒன்றரை வருஷம் போகும். ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் உச்சநீதிமன்றம்லாம் போய் படாத பாடுபட்டு அவர் வெளியில் வருவார். வெளியில் வந்து அவர் நீதி வென்றதும்பார். ஆனால் ஒன்றரை வருஷம் உள்ளே வச்சது இடி பண்ண ஒரு பெரிய சாமர்த்தியம். இடிக்கு இந்த அளவுக்கு அதிகாரத்தை யார் கொடுத்ததுங்கிறதுனால தான் பிஎம்எல்ஏ ஆக்ட் பிரகாரம் இடிக்கு பல குட்டுகளை உச்சநீதிமன்றம் இன்னைக்கு வச்சுட்டாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இடி ஐம்பதாவது பிரிவு, இடிக்கு இருக்கக்கூடிய ஐம்பதாவது பிரிவின் பிரகாரம் தான் நாங்கள் போனோம் அப்படின்னு வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஒன்றும் உச்ச நீதியரசர் சொல்றாரு, ரைட்டுங்க, ஐம்பதாவது பிரிவின் பிறகு போனோம். ஐம்பதாவது பிரிவில் என்ன சொல்றாங்க, ஒருவரை சந்தேகத்தின் அடிப்படையில் நீங்கள் கேட்டுட்டு விசாரிச்சுட்டு ஆதாரம் இருந்தால்தான் நீங்கள் அவங்ககிட்ட எல்லாம் பண்ணணும். ஆதாரமே இல்லாமல் அவங்ககிட்ட இருக்க செல்போனை நீங்கள் பறிமுதல் பண்ணி லேப்டாப்பை பறிமுதல் பண்ணுறதுக்கு யார் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்காங்க. இன்னும் குறிப்பாக வந்து மிரட்டி வாக்குமூலம் வாங்குறது, இது எல்லாம் சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் சொன்னது மட்டும் இல்லாமல் அதுதான் பிரச்சனை. இப்போ நடேஷா அவர்களுடைய வீட்டில் நீங்கள் ரெய்டு பண்ணி ரெய்டு பண்ணது தப்புன்ட்டாங்க. அதே மாதிரி அவர்கிட்ட இருந்து செல்போனை பறித்தது தப்பு அப்படின்ட்டாங்க. அவருக்கு நீங்கள் சம்மணம் கொடு அடுத்தது கொடுத்தது தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அவரை மன உளைச்சல் ஆக்கியது தப்பு. அதனால இடி அவர் மீது எல்லா எடுத்த நடவடிக்கை அனைத்தும் ரத்து செய்யப்படுது, ஒரே நேரத்தில் ரத்து. ஏன் இந்த செய்தியை நம்ம பார்க்குறோம்னா, இந்தியா முழுக்க பல வழக்குகளில் இடிக்கு வந்து சும்மா திட்டுவாங்க, அவர்லாம் ஒன்றும் இல்லைப்பா வெளி வெளியில் வைப்பான்ருவாங்க. அப்புறம் இன்னும் சில வழக்கில் வந்து இன்னும் கொஞ்ச நாள் நாங்கள் டைம் எடுத்து பண்ணுறோம்பாங்க. இப்படி தான் போயிட்டு இருக்கோம். முதல் தடவையாக ஏமன் சதானந்த கவுடா அப்படிங்கிற நீதியரசர் அந்த நடேஷாவை பார்த்து சொல்றாரு, ஏங்க நீங்கள் விட்டுற வேணாம், அந்த அதிகாரிகள் மேலே நீங்கள் வழக்கு போடுங்க, கடும் தண்டனை அவர்களுக்கு கிடைக்குங்கிறாங்க. இடியுடைய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் கடுங்காவல் தண்டனை கொடுக்க முடியும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாவது பிரிவு, மனுதாரர் நினைச்சா அறுபத்தி ரெண்டாவது பிரிவின் அடிப்படையில், சட்டப்பிரிவு அறுபத்தி ரெண்டாவது பிரிவின் அடிப்படையில் அவர்கள் மீது வழக்கு தொடரலாம். இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா? இப்போ என்ன நடக்கும்? இடி ஒன்றுக்குள்ள விட்டுக்க மாட்டாங்கல்ல. இப்போ வந்து என்னதான் modi வந்து சித்தராமையாவை கை வைக்கணும்னு நினைச்சாலும், இல்லை சிவகுமார் கை வைக்கணும்னு நினைச்சாலும், இடியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் சட்டவிரோதமாக, அதாவது வந்து இவங்க மேலே பிஜேபி கொடுக்குற அழுத்தத்தில் போய் எல்லா வேலையும் பண்ணிடுறாங்க. இப்போ அவங்களுக்கு வேலைக்கே சிக்கல். வேலைக்கு சிக்கல் வரும்போது அங்கே இருக்கக்கூடிய அதிகாரி என்ன சொல்லுவார்? வரக்கூடிய தகவல் என்ன?
நடேசானன் தெரியாமல் நாங்கள் பண்ணிட்டோம், இனிமேல் உங்கள் பக்கமே நாங்கள் வரமாட்டோம், பிஜேபியே சொன்னாலும் நாங்கள் வரமாட்டோம். அவர் மட்டும் இல்லை, ஒட்டு மொத்தமாக இடி அலுவலகம் எப்படி இருக்கும் இப்போ? ஏ பார்த்துப்பா, தேவையில்லாமல் பிஜேபி பிஜேபி சொல்கிறாங்க, நம்ம பாட்டுக்கு போய் பண்ணி நீதியரசர் வெடுத்து விட்டாரு. இப்போ என்னன்னா ஒரு வ ஒரு வழக்கினுடைய உதாரணம் இன்னொரு வழக்கில் பின்பற்றப்படும். அப்போ அடுத்து ஏதாவது ஒரு கேஸ் வரும்போது அந்த நீதியரசர் என்ன சொல்லுவார், ஏங்க ஏற்கனவே நடேசா மேலே வந்து நாங்கள் நடேசா நீங்கள் வந்து கேஸ் போட சொன்னோமே, நீங்களும் கேஸ் போடுங்கப்பா அப்படின்னா வேற வேலையே பார்க்க முடியாது, வேலை போயிடும். வேலை போயிருது விடுங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு சஸ்பெண்டு, அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு பதவி நீட்டிப்பு கிடைக்காது, ஒரு கரும்புள்ளி, அதுக்கப்புறம் எந்த பிரச்சனை நடந்தாலும் மாட்டிக்குவீங்க. இப்படி அசோக் தி அங்கித் திவாரி வந்து இன்னும் வந்து அலைஞ்சிட்டு இருக்காரு, அவங்க சொந்த மாநிலத்துக்கு இங்கே அலைஞ்சு இன்னும் வேலைக்கு சேர முடியல. உங்களுக்கே இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு வருஷம் ஆக போகுது. அதாவது இடினா எவ்வளோ அதிகாரம், தனி காரு, யாரை வேணால் நீங்கள் போய் பண்ணலாம். இடி அப்படின்னாவே இந்தியாவே மிரளும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஈடிக்கு அதிக ஈடிக்கு எதிராக, அதுவும் குறிப்பாக ஈடியுடைய அதிகாரிக்கு எடுக்கிறாங்க. நீங்கள் பொத்தாம் பொதுவாக வந்து ஈடிக்கு நாங்கள் கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறோம், இடி இந்த மாதிரி பண்ணல அப்படின்னா அது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு அதிகாரி மேலே நடவடிக்கை எடுத்தீங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட் ஆட்டம் வரும். இது உண்மையிலேயே இது நல்ல விஷயம். நீங்கள் வந்து அதிகாரிகள் மட்டத்தில் சஸ்பெண்டு இல்லை வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய அதிகாரிகளுக்கு பாரம் இருக்கும். அதிகாரிகளுக்கு பயம் இருக்கணுங்க. அப்போதாங்க ஒரு ஆட்சி சிறப்பாக நடக்கும். அது இந்த ஆட்சி அந்த ஆட்சி இல்லை. இன்றைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அமைதியாக இருந்து சாதித்த சித்தராமையன்னு சொல்லலாம். இதையும் தாண்டி இன்னொரு மீட்டர், இவங்க எந்த அளவுக்கு முட்டாள்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபி எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு பதினாலு இது மூடா கேஸில் பதினாலு எடுத்துட்டு பதினாலு கொடுத்துட்டீங்க. இதே மூடா கேஸில் நீங்கள் நினச்சது என்ன? இதை வைத்து அவங்க மனைவி பார்வதியும் துரேசாவையும் அரெஸ்ட் பண்ணலாம்னு நினச்சிங்க. அதுக்கப்புறம் சித்தராமையாவுக்கு ஒரு பெரிய குடைச்சல் கொடுக்கலாம்னு நினச்சிங்க. ஒன்றுமே இல்லாமல் ஆகி போச்சே. இப்போ பதினாலோட முடிஞ்சு போச்சே. இப்போ சந்தை மதிப்பு எப்போ கேஸ் போட்டு எப்போ முடிப்பீங்க? அதனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பி பிஜேபி இடி நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று. லாவகமாக தப்பித்து விட்டார்கள் சித்தராமையா, சரி டி கே சிவகுமார் சொல்லலாம். அவங்க ஒன்று நினைச்சாங்க, இது தேவையில்லாமல் இப்போ அனுதாப ஓட்டு ஆகிட்டு இருக்குது. அதையும் தாண்டி இந்த பிஜேபியினர் உட்கட்சியில், அதாவது நம்ம எடியூரப்பா பையன் தான் தலைவர், அவருக்கும் ஜெகதீஷ் ஷெட்டருக்கும் சண்டை, ஜெகதீஷ் ஷெட்டருக்கும் சிடி ரவிக்கும் சண்டை. டோட்டலாக யாருங்க ஒன்றுனா ஒரு பத்து பேர் இருக்காங்க, பத்து பேருக்கும் பத்து கோஷ்டி. ஆனால் தமிழ்நாட்டோட நிறைய பேர் ஜெயிக்கிற அளவுக்கு இருக்காங்க. பட் என்னன்னா கோஷ்டி சண்டை அந்த அளவுக்கு ஆகிட்டு இருக்குது. இப்போ என்ன சிக்கல்னா, சித்தராமையா நல்லவர்னு சொல்றதுக்கு சில பேர் இருக்காங்க பிஜேபியில். ஏன்னா அவர் இவருக்கு அவர் எதிரி. அதாவது எடியூரப்பா பையன் இருக்கக்கூடாது, சிடி ரவி நோக்கம் என்ன, எடியூரப்பா பையன் இருக்கக்கூடாது, அதுக்கு சித்தராமையா இருக்கட்டும், கட்சி மொத்தமாக முடியுதுங்கிறாங்கல்ல, அந்த கதையில் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து இடி சிபிஐ வைத்து அனைவரையும் நீங்கள் உங்கள் ஆட்டி படைக்கலாம். இன்னைக்கு வரக்கூடிய செய்தி என்ன? இந்தியா ஒரு இந்து நாடு அல்ல அப்படின்னு உச்சநீதிமன்றம் உத்தரவு. இப்போ வக்பு வாரியத்தை கொண்டு வரீங்க. இப்போ மக்கள் என்ன கேட்குறாங்க, ரைட்டுப்பா வக்பு வாரியத்தை கொண்டு வரீங்க, நாளைக்கு இதே மாதிரி நம்ம ஐயப்ப சாமி கோயில், சபரிமலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி தேவஸ்தானம், பழனி, இந்த ராமர் கோயில் இந்த மாதிரி இடத்துலலாம் இஸ்லாமியரும் கிறிஸ்டினும் உள்ளே வந்து அவங்களும் உள்ளே வந்து எல்லாத்தையும் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் சரியாக முடியும்? இந்துக்களே ஒன்று கூடுங்கிறாங்களா, அந்த இந்துக்களே அவர்களை மன்னிக்க மாட்டாங்க. நீ எழுதி வச்சுக்கோங்க. இந்துக்கள் எப்படி மன்னிப்பாங்க? மக்கள் சாதாரணமாக மக்கள்கிட்ட போய் கேளுங்க நீங்கள், ஏங்க பாய் கோயிலில் வந்து நம்மெல்லாம் வந்து உள்ளே போகணுங்கிறாங்களே, நம்ம எல்லாம் போய் அந்த நிர்வாகத்தில் இருக்கணுங்கிறாங்களேன்னா ஒத்துக்குவாங்களா? அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு அடிமே இல்லாட்டி இப்போ இடி வந்து இனிமேல் அதிகாரிகள் பயப்படுவார்கள்னு சொல்கிறோம். அதனால தான் இந்த விஷயத்தை பேசுகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.